அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வீடியோவில் எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அதிக அளவான இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஒன்றுதான், தன்னுடைய வீட்டில் தன்னுடைய குழந்தைக்கு நோய்வாய்ப்பட்ட போது அல்லது தன்னுடைய தந்தைக்கு ஏதோ ஒரு பாரிய நோயில பாதிக்கப்பட்ட போது, தன்னுடைய தாய்க்கு நோய் நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய தாயை பார்த்து கொள்ளக்கூடிய தன்னுடைய குடும்ப கஷ்ட நிலையில இருக்கக்கூடிய இவ்வாறான எத்தனையோ குடும்பத்தினர்கள் தன்னுடைய துயரத்தை எப்படி நீக்கிக் கொள்வது, இதற்கு எவ்வாறான வழிமுறைகளை கையாள முடியும், இதற்கு என்ன செய்வது, இப்படி பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில தான் எங்களுக்கு தெரியும், ஒரு சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டால் அல்லது ஆபரேஷன் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையாகுது, அல்லது கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், இவ்வாறு பல விதத்திலையும் பாதிக்கப்பட்டு அன்றாடம் பல ஆயிரக்கணக்கான செலவீனங்களை செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு முகம் கொடுக்கக்கூடிய எத்தனையோ குடும்பஸ்தர்கள் எமது சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு கொண்டு இதை எப்படி நிவர்த்தி செய்வது, என்னுடைய பொருளாதாரத்தில் வரக்கூடிய வருமானத்தால் என்னுடைய குழந்தையை பார்க்க முடியாது, என்னுடைய குழந்தையுடைய ஆபரேஷனை செய்து கொள்ள முடியாது, என்னுடைய மனைவியை காப்பாற்ற முடியாது, மனைவிக்கு என்னுடைய தாய்க்கு தந்தைக்கு நான் அவர்களுக்குரிய அனைத்து மருத்துவ வசதிகளையும் செய்து கொண்டு என்னுடைய குடும்பத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நான் இல்லை. இப்படி பலரும் பல வகையான பிரச்சனைகளில் முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எமது சமூகத்தில் அதிகளவானவர்கள் இருக்கின்றார்கள். இவ்வாறானவர்கள் சோசியல் மீடியா மூலமாக எப்படி சமூகத்தோடு என்னுடைய பிரச்சனையை முன்வைத்து சமூகத்தில் இருக்கக்கூடிய கணவந்தர் மூலமாக என்னுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்வது, என்னுடைய குழந்தையின் ஆபரேஷனை எவ்வாறு நான் செய்து கொள்வது, என்னுடைய தாயின் ஆபரேஷனை எவ்வாறு செய்து கொள்வது, இப்படி பலபட்ட பலதரப்பட்ட பிரச்சனைகளில் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவ்வாறானவர்கள் எமக்கு தொலைபேசி ஊடாகவும் தொடர்பு கொண்டு கதைப்பதுண்டு, இதற்கு என்ன வழி, இது எப்படி செய்து கொள்வது, இவ்வாறு இதுக்கான ஒரு சொல்யூஷனை தான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எவ்வாறுன்னு சொன்னா, நீங்க ஒரு நோயில பாதிக்கப்பட்ட ஒருவராக இருந்து நீங்க சமூகத்தில உங்களை நீங்க உங்களோட பிரச்சனையை சொல்லி அவங்க மூலமாக நீங்க உதவியை நாட விரும்புறீங்கன்னு சொன்னா, முதல் கட்டமாக நீங்க ஒரு நம்பிக்கையான ஒரு ஆளுன்னு சொல்றத, நீங்க ஒரு ஃபேக்கான ஒரு ஒரு ஆள் இல்லை, இது நீங்க உங்களோட நோய் உண்மையானதுதான், நீங்க உங்களோட குழந்தை உண்மையாக பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்றத சமூகத்தில் உள்ள கணவந்தர்கள் அதை உணரணும். அதாவது அதை உண்மை என்ற தன்மையை அவங்க நம்பணும். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய சில டாக்குமெண்ட் ஆவணங்கள் நீங்கள் செய்து கொள்ள வேணும். ஒரு வீடியோவாக தயாரித்து நீங்கள் பதிவிடுறதா இருந்தால் அந்த வீடியோவில் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய, நம்பிக்கை வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் அதை செஞ்சு கொள்ளணும். அந்த வகையில தான் முதல் க முதற்கட்டமாக நீங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய ஊர், அதாவது முஸ்லீம்களாக இருந்தால் அந்த ஊர் பள்ளி நிர்வா நிர்வாகத்தின் மூலமாக ஊர் உண்மைப்படுத்தப்பட்ட இவர் இந்த எமது ஊரை சேர்ந்தவர், இந்த ஊரில் இவர் இன்னின்ன வேலை திட்டங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு ஆள், சமூக சேவையாளர் அல்லது சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, இவருக்கு இத்தனை குழந்தைகள் இருக்கிறது, இவ்வாறான ஒரு நோயில கடந்த இத்தனை மாதங்களாக இத்தனை வருடங்களாக பாதிக்கப்பட்டுள்ளார், இவருக்கு இவ்வாறான செலவீனங்கள் இருக்குது, இந்த செலவீனங்களை கவர் பண்றதுக்கு அவருடைய வருமானத்தினால் முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார், எனவே சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்லுள்ளம் படைத்தவர்கள் இவர்களுக்கு உதவி செய்யுங்கள் சொல்லி டேட் பண்ணப்பட்டு அந்த பள்ளி நிர்வாகத்துடைய ஷீல் பதிக்கப்பட்டு ஒரு லெட்டர் நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி மாற்று மதத்தவர்கள்னா உங்களுடைய மதத்தை மதத்தினுடைய கோவில் பன்சல மூலமாக அது உறுதி பண்ணப்பட்ட ஒரு கடிதத்தை நீங்கள் முதலில் எடுத்துக்கொள்ளணும். அதற்கு அடுத்ததாக நீங்கள் கன்சல்டிங் செய்யக்கூடிய அந்த வைத்தியர், அந்த டாக்டருடைய டாக்டர் உறுதி செய்யப்பட்டு இவர் என்னுடன் என்னோடு இத்தனை வருட காலமாக இவ்வளவு மாத காலமாக வைத்தியம் செய்து கொண்டிருக்கிறார், இவருக்கு இவ்வாறான நோய்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார், இவருக்கு இத்தனை இவ்வளவு செலவீனங்கள் இருக்குது, இந்த ஆபரேஷனுக்கு இவ்வளவு செலவு போகுதுன்னு சொல்ற ஒரு சீரம் பண்ணப்பட்ட ஒரு லெட்டர் ஹெட்ல அந்த லெட்டரும் பதியப்பட்டிருக்கும். பள்ளி லெட்டரா லெட்டராக இருந்தாலும் அந்த நிர்வாகம் பள்ளியுடைய அந்த அந்த மஸ்ஜிதுடைய லெட்டர் ஹெட்ல தான் அந்த தகவல் பதியப்பட்டிருக்கும். அதே மாதிரி உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய ஜிஎஸ் மூலமாகவும் ஒரு கடிதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். அதே போன்று நீங்கள் இப்போ கன்சல்டிங் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏதாவது செக்கப், முக்கியமான இந்த நோயை நோய் சம்பந்தமான ஒரு தகவலை எங்களுக்கு அதை பார்த்த உடனே வழங்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டுகள் இருக்கு, அது சம்பந்தமான ரிப்போர்ட்டுகளையும் அதில் ஆவணப்படுத்திக் கொள்வது. இது அனைத்தையும் ஒன்றிணைத்து நீங்கள் ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் அல்லது அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் சம்பந்தமாகவோ அல்லது ஒரு வீடியோ மூலமாகவோ இல்லாட்டி பாதிக்கப்பட்டவர் ஒரு சிறிய ஒரு வீடியோ, பாதிக்கப்பட்டவர் ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டிருக்கிற மாதிரி அல்லது பெட்டில் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வீடியோ அதையும் சேர்த்துக்கொள்வது. இவர் அனைத்தையும் உங்களுடைய வீடியோவில் சேர்த்து பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் அல்லது சைடில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் மூலமாக பேசுறது. அவர் பேசக்கூடியவர் ஒரு பாப்புலரான ஒரு ஆளாக இருக்கணும். அவர் ஒரு நம்பிக்கையான ஒரு ஒரு ஏதோ ஒரு அடிப்படையில் நம்பிக்கையான சமூகத்தில் அவர் ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆளாக இருந்தால் உண்மையில் அது அந்த வீடியோ ஏற்றுக்கொள்ள வீடியோ படக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். அல்லது உங்களோட ஊர் இருக்கக்கூடிய ஒரு பேஷ் இமாம், ஒரு முஸ்லீம்களாக இருந்தால் ஒரு இமாம் அல்லது ஒரு மதகுரு, முக்கியமான எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு கணவந்தர், இவ்வாறு ஆனவர்கள் மூலமாக அதை அது சம்பந்தமான விஷயங்களை உங்களை நீங்கள் பாதிக்கப்பட்டவர் இன்னார் தான், எங்களோட ஊரை சேர்ந்தவர், இன்னின்ன மாதிரி இப்படி ஆனால் இவர் இவருக்கு இன்னின்ன நோயில பாதிக்கப்பட்டிருக்கிறார், இவருக்கு இவ்வளவு பண இனம் செலவினம் இருக்கிறது, இல்லது நாளாந்தம் இவருடைய செலவு இவ்வளவு போய் கொண்டிருக்கு, மரணிக்கும் வரை இவருக்கு இந்த செலவினை கவர் பண்ணிக்கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறார், அல்லது இந்த ஆபரேஷனை செய்தால் அவங்க ரிகவர் ஆகிடுவாங்க, இப்படியான ஒரு செய்தியை அதை அது முக்கியமாக அது சொல்லக்கூடிய ஒரு தொனியில, அது மக்களை கவரக்கூடிய ஒரு தொனியில, அதுக்குரிய சதக்காக்களை கொடுக்கும்போது வரக்கூடிய இஸ்லாத்து இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டால் அதில் பல நன்மைகள் இருக்குது. ஸோ இந்த நன்மைகளுக்கான ஆதார ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை எடுத்து சொல்லி சிறந்த ஒரு ஒரு பேச்சாளர் மூலமாக அதை பேசி போடுவது.
அவர் ஒரு வீடியோவாக தயாரிக்கவும், மேலும் அவர் அவரே ஒரு வீடியோக்கு முன்னால் வந்து நின்று பேசுறது, அல்லது அவரை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கொண்டு நான் இன்னார் கதைக்கிறேன், நான் இன்ன இடத்துல இப்படியானவர் கதைக்கிறேன், எனக்கு அறிமுகமானவர் தான் சொல்லி பேக்ரவுண்டில் அவரோட வாய்ஸ் போனாலும் பிரயோசனமாக இருக்கும். இவ்வாறு இந்த வீடியோ தயாரித்து ஒரு three minutes four minutes video தயாரித்து சமூக வலைத்தளங்களில் டேட் பதியப்பட்டு வீடியோ இறுதியில் அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், டெலிஃபோன் நம்பர் பதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவருடைய டெலிஃபோன் நம்பரும் இதை ரெஃபரன்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ யாருக்கும் யார் மூலமாக அது கேட்டு அதை உறுதிப்படுத்திக் கொள்றதுக்கு முக்கியமான யார் சரி கணவந்தர்கள் இல்லாட்டி அதை பேசினவருடைய அல்லது ஊர் ஊருடைய நிர்வாக சபையின் மூலமாக அல்லது ஊருடைய ஒரு பேஷிமா மூலமாக அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்றதுக்காக வேண்டி ஒரு அவங்களுடைய பெர்மிஷன் எடுத்து அவங்களோட டெலிஃபோன் நம்பரை போடலாம். இவ்வாறு பதியப்பட்டு நீங்கள் சோசியல் மீடியாவில் பதிவு செய்யும் போது அல்லது நிறைய யூடியூப் சேனல் செய்யக்கூடியவர் இருக்கிறாங்க, வேறு வேறு சேனல்கள் செய்து சமூக சேவைகள ஈடுபாடோடு இருக்கக்கூடியவங்க மூலமாக அவங்கள அவங்களோட இடத்துக்கு அழைச்சி இந்த மாதிரியான செய்திகளை டாக்குமெண்ட்களை அவங்கள்ட்ட காட்டி அந்த டாக்குமெண்ட்டுகளையும் அவங்களோட வீடியோவில் போட்டு அவங்க அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி சமூகத்துக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட தேவைகள் அவங்களோட கஷ்டங்கள் நிறைவேறதுக்கு சான்ஸ் இருக்குது. இவ்வாறான வழிகளை நீங்கள் செய்யாத பட்சத்தில் ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஆர்டிக்கலாக நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு எழுத்து மூலம் வடிவில் நீங்கள் எழுதி சமூக வலைத்தளங்களோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்புகள் மூலமாக போடுறது அதில் எந்த ஒரு பயனும் வர வரப்போவதில்லை. சும்மா ஜஸ்ட் அவங்கள பற்றின ஒரு பேர்ட் மார்க் ஒன்று தான் வெளியில் வரும். எனவே இவ்வாறான ஆதாரபூர்வமான வீடியோக்களை தயாரிப்பதன் மூலமாக மாத்திரம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சிறந்த ஒரு சொல்யூஷனை பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ இந்த வீடியோ சிறந்த ஒரு பயனை தரக்கூடியதாக இருந்தால் கட்டாயம் இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களை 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 மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் ஏதோ அடிப்படையில் தெளிவு பெற்று அவங்களோட பிரச்சனைகள் இருந்து நீங்கிக் கொள்வாங்க. நீங்களும் இது மாதிரி ஏதாவது சிறந்த வழிமுறைகளை கையாண்டு பயன் அடைந்திருந்தால் கட்டாயம் இந்த வீடியோ கீழே உங்களுடைய கமெண்ட்ஸாக தந்து தருங்க. ஓகே, ஜஸாக்குமுல்லா ஹைரா. Thank you very much.